ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகேதே ஜன்ம பத்திரிகா கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகர்ஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாது. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு, மார்ச் மாதம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய சனி மகா பெயர்ச்சி. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், சனி பெயர்ச்சி முடிஞ்சிடுச்சே சார் அப்படின்னு. இல்லை, வாக்கியம் பஞ்சாங்கப்படி, நம்ம திருநள்ளாருடைய கணக்குப்படி, திருநள்ளார் ஆலய கணக்குப்படி, வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி விசுவாசு வருஷம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை நாழிகை நாலு புள்ளி ஐம்பத்தி ஒன்று காலை எட்டு இருபத்தி ஆறு மணிக்கு புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த மீனராசிக்காரர்கள்லாம் எப்படி இருக்கணும், அப்போ இருக்கக்கூடிய கிரக கட்டங்கள்லாம் எப்படி, அப்படி இருக்கக்கூடிய கிரக கட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் குரு வக்கரமாக இருக்கும், கடகம் சிம்மத்தில் கேது, அன்றைய தினத்தில் சந்திரன் கன்னியாரத்தில் இருக்கார், கன்னியா ராசியில் இருக்கார். அப்படியே வரும்போது ஜாதகத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மகரத்தில் கோச்சார ரீதியாக மகரத்தில் சூரியன், புதன், அதே போல் ராகு, செவ்வாய் அதே வந்து கும்பத்தில் இருக்கார். அதே போல் மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடியது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தின காலகட்ட அந்த அதாவது அந்த காலகட்டம், அந்த சனி பயிற்சி அன்னைக்கு இந்த கிரக கட்டங்கள் அப்படிங்கிறது இதுதான். அப்படியே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்தெந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்தெந்த ராசிக்கு சரியா இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பனிரெண்டு ராசியில் நான் சொல்லறது வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டடான சில விஷயங்கள் இதில் இதை சொல்கிறேன். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் எது எது, அவங்களுடைய பலன்கள்லாம் என்ன என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். ஓரளவுக்கு சில பிரச்சனைகள் கடந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நன்னா இருக்கக்கூடிய சில விஷயங்களும் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் உங்களுடைய பரிகாரங்களையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ சனி பகவான் இப்போ வந்து எவ்வளவோ கிரக பயிற்சிகள்லாம் வருது, அந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப இப்போ இந்த ராகு கேது பயிற்சின்னா கொஞ்சம் தீவிரமாக பார்ப்பாங்க, குரு பயிற்சி கொஞ்சம் தீவிரமாக, சனி பயிற்சி ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. ஏன்னா முப்பது வயசு ஏழரை சனிங்கிறது முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிக்கு அப்படின்னும்போது ஏழரை சனி, பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி இப்படி இருக்குது. அப்போ இது ரொம்ப முக்கியமாக எல்லாரும் பார்க்கக்கூடியது. மற்ற பயிற்சிகள்லாம் வந்து நம்ம சொல்லுவோம், குரு குரு ஆதிசாரம் வக்கர பயிற்சி, அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இப்படி நம்ம சுக்கிர பயிற்சி அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் இதில் ஹைலைட்டடான விஷயம் சனி பயிற்சி. இப்போ இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கடைசி வரைக்கும் ஒரு ராசிக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். வாங்க, மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மீன ராசி நேயர்களே, உங்களுக்கு சனி மகா பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி எப்படி இருக்கு? அதாவது ஒரு சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடும். சில விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். மீனராசி பொறுத்தளவுக்கு சில பேர் சொல்கிறாங்களே ஜென்ம சனி. ஸோ மீனராசிக்கு ஜென்ம சனி அப்படின்னு வரும்பொழுது என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. ஜாதகத்தில் மீனராசி பொறுத்தளவுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரமாக இருந்தால் ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல, புரட்டாதி நட்சத்திரம் கூட பரவாயில்ல, ரேவதி நட்சத்திரம் மீனராசி கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கஷ்டம். பார்த்து செய்யுங்க எது செஞ்சாலும். என்னென்ன சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறைந்த அதிர்ஷ்டம் வெளிப்படும். ஸோ கவலைப்படாதீங்க. மறைந்த கர்மம் முடியும். ஸோ அதுக்கும் கவலைப்படாதீங்க. சில சில நேரத்தில் புதிய வாய்ப்பு, உயர்வு, மாபெரும் வெற்றி அனைத்தும் நல்ல சூழலில் சில விஷயங்கள்லாம் வரும். நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுக்க ஒரு சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கணும்னா சில நேரத்தில் பொறுமையை கைப்பிடிக்கணும். சில நேரத்தில் பட்டும் படாத மாதிரி சில விஷயங்கள் பார்த்து எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துட்டு போயிடும். சனி உங்கள் ஹார்ட் ஒர்க்கை பியூர் ரிசல்ட்டாக மாற்றும் ஒரு விஷயங்கள் உண்டு. ஸோ பாசிட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பண வரவு அதிகரிப்பு, நண்பர்கள் மூலமாக பெரிய நன்மை, விரும்பிய பொருள், வீடு, வாகனம் கிடைக்கும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். லோன் டேர்ம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. ஸோ எல்லாமே நல்லா ஓரளவுக்கு கொண்டு போக முடியும். நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது உடலை அதிக சோர்வடிக்க, அதாவது சோர்வாகாம பார்த்துக்கோங்க. ஏன்னா சோர்வடிக்காது, அது வந்து ரொம்ப சோர்வாயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கஷ்டம். சோர்வாகாமல் நீங்கள் வேலை செய்தால் சிறப்பு. நண்பர்கள் குடும்பத்தில் கணக்கியல் குழப்பங்கள்லாம் இருக்கும். பெரிய பெரிய சண்டைகள், வேர்ட்ஸ் எல்லாம் தவறான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. பிரதர் சைடு இஷ்யூஸ்லாம் நிறையா இருக்குது, நெகட்டிவ்லாம். பிரதர் இருந்தால் ஒர்க்கு, பிஸ்னஸ்ஸு, ஜாபு, வேலையெல்லாம் எப்படி இருக்கும்? புதிய ஜாப், பவர், ரெஸ்பெக்ட்ஸ், இன்க்ரிமெண்ட் எல்லாமே வரும். சில பேருக்கு புதிய ஜாப், நியூ ரோல் கிடைக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் அசாதாரணமான லாபம். சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலையிலேயே நம்ம எடுத்தோன்னே இந்த media, creative, spirituality, foreign trade இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கொடுக்கும். பீப்புளுக்கெல்லாம் சூப்பர் சக்ஸஸாக இருக்கும். இயர் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹியூஜ் ஆப்பர்ச்சுனிட்டி வரத்துக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம், நல்ல ஓரளவுக்கு சந்தோஷம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தம்பதிகளுக்குள் நல்ல பயணங்கள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. சில்ட்ரன்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ், குழந்தைகளுக்கு நல்ல ஆசீர்வாதங்கள், குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா இருக்கக்கூடியது. இன்லாஸ் சப்போர்ட்ஸோட எல்லாம் நிறையா இருக்கும்.
காதல், கல்யாணம் இதெல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு. சிங்களுக்கு சடன் லவ் என்ட்ரி ஆகிறதுக்கு, மேரேஜ் விஷயமா பேசுகிறதுக்கு இதற்கான நல்ல வாய்ப்புகள் வந்து லாங் டேர்ம் கமிட்மெண்ட்லாம் வரும். ஸோ நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. ப்ராப்பர்ட்டி ஃபினான்ஸ்னு எடுத்துட்டோன்னா வீட்டுக்கான பெரிய முன்னேற்றம் ஏற்படும். பிளாட்லலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். லக்கி பேங்க் பேலன்ஸ் நல்லா க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் லோன் ஈஸி அப்ரூவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Big financial and target complete பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டாக்டர்ஸ்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா டாப் ஸ்கோர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபாரின் எஜுகேஷன் சான்சஸ் நிறையா இருக்குது. ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா ஷைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காம்படிட்டிவ், அதாவது சில எக்ஸாம்ஸ் எல்லாம் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூப்பரான வாய்ப்புகள் இருக்குது. கேஸ்லாம் இருந்தால் ஃபேவரபுளாக முடியும். ப்ராப்பர்ட்டி கேஸ்லாம் இருந்தால் கிளியர் விக்டரியாக இருக்கும். ஸோ கவலைப்படாது. டாக்குமெண்டேஷன்ஸ் ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் எடுத்தோன்னா கால் விரல்கள் கவனம். ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கால் விரல்கள்லாம் கவனமாக இருக்கணும். மோட்டார் வெஹிக்கிள் ஸ்க்ராச்சஸ்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாட்டர் ரிலேட்டட் கேரில் இருக்கணும். தண்ணியில் போகிறது, தண்ணியில் போ வண்டியில் போகிறது வரதுலாம் கவனமாக இருங்க. நைட் டைம் ட்ராவல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாடி ஹீட், ஹை ஐ ஸ்ட்ரெயின்லாம் உண்டு. தைராய்டு இம்பேலன்ஸ் சான்சஸ்லாம் இருக்குது. விட்டமின் பி குறைபாடுகள் இருந்தால் பார்த்துக்கோங்க. ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. சனீஸ்வரர் ஆலயம் சென்று வாருங்கள். சிவன் நந்தி ஆலயம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சுவாமி அம்பாள் நந்தியெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கோயிலுக்கு போனீங்கன்னா பிரதோஷ காலத்தில் சிவனுக்கு, நந்திக்கு, அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் சக்ஸஸாக இருக்கும். சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.